அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் முதற் பத்து ஐந்தாம் திருமொழி. உய்ய உலகு செங்கீரை பருவம். உய்ய உலகு படைத்துண்ட மணிவயிறாம் ஊழிதோரூழி பல ஆலி நிலை தன்மேல் பைய உயோகு துயில் கொண்ட பரம்பரனே பங்கைய நீணையனத்து சஞ்ச அஞ்சனமேனியனே பங்கைய நீணையனத்து அஞ்சனமேனியனே செய்யவள் நின்னகலம் சேமம் எனக் கருதி செல்வு பொலி மகரந் காது திகழ்ந்திலக ஐய எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. கோளரியின் உருவங்கொண்ட உணனுடலம் கோளரியின் உருவங்கொண்ட உணனுடலம் குருதி குழம்பி எழக் கூறுகிறாள் குடைவாய் மீள அவன் மகனை மேன்மை கொளக் கருதி மேலை அமரர் பதிமிக்கு வெகுண்டு வர காளனன் மேகம் அவை கல்லொடு கார்பொழிய கருதி வரை குடையா காலிகள் காப்பவனே ஆள எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. நம்முடை நாயகனே நான் மறையின் பொருளே நாவியுள் நற்கமல நான் முகனுக்கு ஒரு கால் தம்மனையானவனே தரணி தல முழுதும் தாரகையின் உலகும் தடவிய தன்புறமும் விம்ம வளர்ந்தவனே வேழமும் ஏழ்விடையும் விரவிய வேலை தனுள் வென்று வரும் அவனே. அம்மா எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை, அம்மா எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை, ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. ஓம் நமோ நாராயணாய நமக.